சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே, வணக்கம். உயர்ந்து கொண்டே இருப்பவர்கள், உயர இயலாமல் இருப்பவர்கள். உயர்ந்து கொண்டே இருப்பவர்கள் டாஸ்மாக் நடத்துனர்கள், முதல்வர்கள், அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், கல்விச்சாலைகள், மருத்துவமனைகள், தொழிற்சாலைகள் நிறுவனர்கள், நடத்துனர்கள், வெளிநாட்டு திருட்டு நிதிகளில் வாழ்பவர்கள், வெளிநாட்டு மதங்களைச் சேர்ந்த தமிழர்கள், மேலும் மும்மொழி மற்றும் ஆங்கில வழி கல்வி படித்து உலகெங்கும் வேலைகள் செய்து உயரும் மேலே குறிப்பிட்டவர்களின் பிள்ளைகள். உயர இயலாமல் இருப்பவர்கள் தொழிலாளிகள், ஏழைகள், பிச்சைக்காரர்கள், தெருக்களில் திரியும் வாழும் முதியோர்கள், தங்கள் வருமானத்தை டாஸ்மாக் மதுக்கு கொடுத்து அழுகிறவர்கள், குடிகாரர்களின் அழுகின்ற குடும்ப மக்கள், மேலும் இருமொழி மற்றும் தமிழ் வழி கல்வி படித்து வேலைகள் கிடைக்காமல் அழுகின்ற மேலே குறிப்பிட்டவர்களின் பிள்ளைகள். பிஜேபியின் திராவிட தமிழ் ஆட்சி அமைந்தால் அனைவரும் உயர்வார்கள். ஆகவே பிஜேபியின் திராவிட தமிழ் ஆட்சி அமைய ஆதரியுங்கள், வாக்களியுங்கள். சகோதர சகோதரி திராவிட தமிழர்களே, நன்றி, வணக்கம்.